சம்பத்சரா விழா என்று சொல்லப்படக்கூடிய வருடாபிஷேக பெருவிழாவிலே நம்மளுடைய வழிபாடு ஆனப்பட்டது. நம்ம எதற்காக வழிபடுகிறோம்? ஒரு ஆலயம் என்பது நமது ஆன்மா முழுமையாக லயித்து வழிபடக்கூடிய இடம்தான் ஆலயம். அப்படி ஒரு ஆலயமானது நம்மளுடைய வழிபாட்டிற்கேற்ப நம் குலத்தை காக்கும் ஒரு தேவியாக இந்த இடத்திலே ஸ்ரீ மலையாள காளியம்மன் மற்றும் பகவதி அம்மன் ஆவார். இந்த மூலஸ்தானம் கருவறை என்று சொல்லப்படக்கூடிய மூலஸ்தானத்திலே குடிகொண்டு அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறார். முதற்கடவுள் முதல் பொருள் ஆதி முதற்மதர் நாயகனாக விளங்கப்படக்கூடிய ஒரு கடவுள் விநாயகர். எந்த ஒரு ஆலயமா இருந்தாலும் முதற்கடவுளாக முன்னின்று அருளக்கூடிய ஒரு கடவுளாக யார் இருப்பா அப்படின்னா விநாயக பெருமான். நாயகன் என்றால் தலைவன், வி என்றால் தனக்கு மேலான விக்னங்கள் இடையூறுகளை அகற்றக்கூடிய ஒரு நாயகன் விநாயகன். முதற் பிள்ளை மூத்த பிள்ளையாக எழுந்தருளை அருளாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கடவுள் விநாயகர். அவரோடு சேர்ந்து பரிவாரமாக முத்தாலம்மன். இப்படிப்பட்ட ஆலயத்தினுடைய வருடாபிஷேக பெருவிழாவானது இப்பொழுது மூலமந்திரம், மாலாமந்திரம் மற்றும் துர்கா சுக்த ஹோமங்களானது நிறைவுற்று எந்த ஒரு வேள்வியாக இருந்தாலும் அந்த வேள்வியிலே மிக முக்கியமானது நவக்கிரக வேள்வி என்று சொல்லப்படக்கூடிய நவக்கிரகம். நம்முடைய ஜாதக ரீதியாக நவக்கிரகம் என்பது 9 கிரகங்கள் நமது ஜாதக.